அழைக்கிறேன். அண்ணா, மிக மிக மிக்க மிக்க தளபதி சொல்ற மாதிரி மிக்க மிக்க நன்றி. எதுக்கு சொல்றோம்னா, இந்த மழையும் பார்க்காம இவ்வளவு நேரம் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு அளித்து, இவ்வளவு நேரம் ஒத்துழைப்பு அளித்ததற்கு தமிழக வெற்றி கழகம் ஈச்சம்பாடி சார்பாக நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சிரமங்களுக்கு தயவு கூர்ந்து எங்களை மன்னிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது இயற்கையின் ஒரு நாங்க சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. தயவு கூர்ந்து எழுச்சியுரையாற்ற அண்ணன் திரு திலீபாபு அவர்களை வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என் தம்பி அவன் வாழ்க தமிழ், வளர்க தமிழக வெற்றி கழகம். இந்த விழாவை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து தந்த ஈச்சம்பாடியின் தூண் என் அன்பு தம்பி அகன் மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும் திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிதான் தரேன். ஏன்னா நான் உங்க வீட்டு பையன்ல, ஃபார்மாலிட்டி வேணுமா? நிறைய நேரம் பேசலாம் ட்ரை பண்ணேன், டைம் இல்லை. உங்களை மயில உட்கார வைக்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. சரிங்களா? சீக்கிரமாக முடிச்சிடலாமா? தமிழக வருங்கால முதல்வர் 2026இன் கண்டிப்பான முதல்வர் நம் தளபதி விஜய் அண்ணன் அவர்களின் 51வது பிறந்த நாளை இந்த திருவள்ளூர் மேற்கு மாவட்டத்தில் சிறப்பாக நடத்திய அனைத்து நிர்வாகிகளுக்கும் இந்த தருணத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இவ்வளவு மயில நம்ம ஏன் உட்காந்துட்டு இருக்கோம்?
விடிவு காலம் வரத்துக்கு.
இவ்வளவு மயில நம்ம ஏன் உட்காந்துட்டு இருக்கோம்? யாருக்காக? தளபதி. அந்த ஒற்றை மந்திரம் இதுதான் ஆளும் கட்சிக்கும் ஆண்ட கட்சிக்கும் இருக்கின்ற பயம். ஏனென்றால் தமிழ்.